ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கும் அதிகமான வளர முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது வர குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும் கிறிஸ்துமஸ் மற்றும் நியூ இயர் லெட் சில சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது இயற்கை மனிதனை கொண்டு செல்வது தான் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது ரொம்ப கஷ்டம் என் நண்பன் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனிதாவின் மாணி இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று பசியாரி வரலாறு அவர்கள் ஞாபகமும் கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்த விதமான மூமெண்ட்டும் இல்லாமல் இருக்கும் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் உணர்த்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாயிவிடக் கூடாதே நினைத்தோம் எது நடக்கக்கூடாதோ அது நடந்து விட்டது இருந்தாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை அவர்கள் கிடையாது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் நல்ல ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் நினைத்துக் நினைத்துக்கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டமான நிகழ்வுகளே காலை செய்தி கேட்டவுடனேயே அவன் கலைஞனோட மட்டுமல்ல மிக சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே யாருக்கு என்ன பண்ணணுமோ அதை காலகட்டத்தில் பண்ணுவான் சினிமா நடிகர்கள் சம்பாதிவான் சம்பாதித்து பிறருக்கு கல் கொடுத்தோம் விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு படம் தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயாந்த பணம் என்றார் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தவர்களுக்கு தான் பெரிய நான் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தை எம் மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழர்களுக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாமல் உடல்நிலை சரியில்லை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு இது உண்டு அதுபோல இந்த காலகட்டத்தில் பாலராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது ਮਝੇ ਰੋਂਬ ਉਹ ਟੂਪਰ ਇਨ ਆਉਟ ਯੋ ਮਝੇ ਰੋਂਬ ਤੁਮ ਮਨਿਦਪਾਲ ਉਇਰਨ ਮਝੇ ਰੋਂਬ ਮਨਿਦ ਤੁਮ ਮਿਆ ਹੋਇਰਨ ਆਲਿਹ ਬਫ ਹੰਦੇ ਰਿਆ ਆਲ ਗਰੂਬ ਅੱਦ ਨੋ ਹੰਦੇ ਰਿਆ ਨਾ ਮੇਨ ਰੇ ਰੇ ਵੰਤਨ ਰੇ ਲਮ ਦੇਵਿਤ ਕੋਵੇ அவருடைய ரசிகர்களுக்கு கூறுவதெல்லாம் நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம் விஜயகம் மனிதர்களுக்காக என்ன சொன்னோ அதை செய்தாலே நீங்கள் போராத்ம அவர் ஆத்மா சாந்தி அடைய ஆண்கள் பிரார்த்திக்கிறேன் நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் ஆதரவே எங்கள் பலம் ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள் சிஎன்சி இருக்கு தேர்வு பயம் எதற்கு இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு